ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன இருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்னும் அதிகமான நன்மைகளை பெற முடியும் அப்படின்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோ நீங்க பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுடைய தினசரி வீடியோக்களுடைய அப்டேட் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரிங்க, அல்லது எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, நீங்க இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கப்பெறக்கூடிய பெனிஃபிட் இருக்குங்க, மறந்துடாதீங்க. சரி, இப்போ ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போலாங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் பங்குனி உத்திர தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடிய தினமாகவும் இன்னைக்கு அமைந்துள்ளது. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த ஹோலி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மேலும் 10ஆம் இடத்துல ராகு, சூரியன், புதன் ஆகிய சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் 4ஆம் இடத்துல சந்திரன் கேது இணைந்துள்ளதன் காரணமாகவும் இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக அமையுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில உங்களுக்கு இன்னைக்கு கெத்து கூடுங்க. எல்லாருமே உங்களை மதித்து நடந்து கொள்வாங்க. அதனால குடும்ப வாழ்க்கை அழகாக மதிப்பு மிக்கதாக உங்களுக்கு இன்னைக்கு மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. நாள் முழுக்க உற்சாகம், களிப்பு என அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அதனால நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. எந்த காரியத்தையும் நீங்க சிறப்பாக செயல்படுத்த முடியும். குறிப்பாக மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பெற முடியுங்க. இப்பொழுது உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு ஆசைப்பட்ட உங்க கனவை நீங்க வந்து ஈடுகட்டுக் கொள்ள முடியுங்க. வீடு கட்டுறது ஒரு கனவா வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதற்கான வசதிகள், அதுக்கான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பூர்வீக வழியில தாத்தா சொத்து அல்லது பாட்டனார் சொத்து ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு தன லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அந்த சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்க தாராளமாக முன்னுரிமை கொடுத்து செயல்படலாம். உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க.
வித்தியாசமா சில ட்ரெஸ்ஸை நீங்க இன்னைக்கு செலக்ட் பண்ணி நீங்க வந்து அதை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. வித்தியாசமான உடைகள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய தனிப்பட்ட பர்சனலான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குவது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நீங்க வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யறது மூலமாக அதுலேயே நேரத்தை அதிகமாக செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை மறந்துடுவீங்க. உங்களுக்காகவும் நீங்கள் நேரத்தை ஒதுக்கி பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் தொலைந்து போனதா நினைத்த சில பொருட்கள்லாம் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் திடீர்னு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தவறிய பொருட்கள் பற்றிய நல்ல ஒரு குறிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த விதத்துல வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்து இன்றைய தினத்தை இனிமையாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே வீட்டில் உங்களுக்கு பிடித்தமான வகையில செட்டிங்ஸ் எல்லாம் நீங்க மாத்திக்கலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் இடம் மாற்றி வைக்கலாம். சந்தோஷமான களிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. நிறைய ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் நீங்கள் புதிதாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நெருக்கமான சில நபர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும். அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தன லாபத்தை நீங்கள் பெற முடியும். உங்க வீட்டு குழந்தைகள் கூட கொஞ்சம் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கொஞ்சம் நேரத்தை நீங்க செலவிடணுங்க. உங்க குழந்தைகள் கூட உட்காந்து பேசி அவருடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத நீங்க கண்டிப்பாக கலந்தாய்வு செய்ய வேண்டும். அவருடைய பிரச்சனைகள் வந்து ஈஸியாக உங்களால் சால்வ் பண்ணிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். அதனால உங்க பிரச்சனைகளை வந்து நீங்க கண்டிப்பாக அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு உங்களுடைய நல்ல வழிகாட்டுதலை அவருக்கு கொடுக்க வேண்டியது முக்கியங்க. உங்க மூலமாக உங்க பிள்ளைகள் வந்து அதிகமான நல்ல சந்தோஷத்தை அதன் மூலமாக பெற முடியுங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விதமான ரிவெஞ்ச் சம்பந்தமான விஷயங்கள், பழிவாங்குதல் சம்பந்தமான விஷயங்களிலும் ஈடுபடக்கூடாதுங்க. உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் அன்பு செலுத்த வேண்டியதுதான் ரொம்ப முக்கியங்க. உங்க காதலர் உங்களுக்கு ஏதாவது வேண்டியதை செய்து கொடுக்கல அப்படின்றதுக்காக நீங்க பழி வாங்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் நீங்க மேற்கொண்டீங்கன்னா அதனால எந்த பலனும் கிடைக்காதுங்க. நீங்க காதல் வாழ்க்கையில பொறுமையாக இருந்து உங்களுக்கான அன்பை கொஞ்சம் கூட குறையாம உங்க காதலர் மீது நீங்கள் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுடைய உண்மையான உணர்வு என்னங்கிறத நீங்க பேசி புரிய வைக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. புரிதல் ஏற்பட்டால் உங்க காதல் வாழ்க்கை இன்னும் வளமாக மாறிவிடும். உங்களை நீங்களே வந்து கிரியேட்டிவிட்டிவாக உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய திறமைகள் உங்களுக்கான நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய கிரியேட்டிவிட்டியான வேலைகளில் அந்த சிந்தனைகள் வந்து நல்ல வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. நல்ல நேரம் இது. எனவே யாரெல்லாம் வந்து கற்பனை சார்ந்த துறைகள் அல்லது கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில் இருக்கீங்களோ இன்னைக்கு முழுமையாக உங்க துறையில நீங்க ஈடுபட்டு நல்ல வெற்றிகளை நீங்க பெறக்கூடிய நேரங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க காதலருடன் நேரத்தை செலவிடும் போது உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் வந்து சேரும். இன்றைய தினம் உங்களுடைய உணர்வுகள் என்னங்கிறத நீங்க கண்டிப்பாக அவர் முன்னாடி எடுத்து வைக்க வேண்டியது அவசியங்க. திருமண மாணவர்களும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொள்ளுங்கிறதுக்காக நீங்க பேச்சுவார்த்தைகள் தாராளமாக நடத்தலாம். உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களது வாழ்க்கை துணையுடைய பிரச்சனைகளையும் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசி அதை சால்வ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வழிமுறைகளை இன்னைக்கு நீங்க கண்டறிய முடியும். அதனால உங்களுக்கு தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அதற்கு நேர்மாறாக சில பேர் வந்து வாக்குவாதங்கள் கூட ஏற்படுத்தலாங்க. சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழல் உங்களுக்கு இருந்ததுன்னா இல்லற வாழ்க்கையில அதை கண்டிப்பாக நீங்க பொறுமையாக இருந்தால் ஹேண்டில் பண்ணுங்கிறத மறந்துடாதீங்க. உங்க வாழ்க்கை துணை கூட கனிவா பேசுங்க. முடியல அவர் வாக்குவாதம் பண்றாருன்னா அமைதியா இருந்துறது இன்னைக்கு நல்ல விஷயமா உங்களுக்கு அமையுங்க.
ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு குடும்பத்திலான கெத்தான சூழ்நிலை இருக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். புதிய வீடு கட்டக்கூடிய கனவு நிஜமாகும். உங்களுக்கான சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. எனவே சிறந்த ஒரு நாள், அற்புதமான நாள்கள் இன்றைய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது காரியங்கள், நிறைய காரியங்களை வந்து முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றிகள் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தன வரவுகள் அதன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும். முயற்சிகள் மூலமாக நீங்கள் நிறைய பணம் இன்னைக்கு சம்பாதிக்க முடியுங்க. மனதில் தன்னம்பிக்கை கூடும், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும், தொழில் வளர்ச்சியில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு ரெட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 1 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் கெத்தான சூழல் இருக்குங்க. நல்ல மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையில அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடுங்கள். ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு வெவ்வேறு வகையில் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியுங்க. தன வரவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குன்னா அது மூலமாக நல்ல தனலாபத்தை நீங்கள் பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் வித்தியாசமான சில செலெக்ஷன் நீங்க பண்ணுவீங்க. உங்க ஆடை அணிகலன்களை வித்தியாசமாக தேர்வு செய்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு சந்தோஷம் வேற லெவலில் பெருகும். களிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் தொலைந்து போன சில பொருட்களை பற்றின சில ஹிண்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த பொருட்களை நீங்கள் கண்டுபிடிப்பதற்கான வழிமுறைகள் உருவாகுங்க. மனதிற்கு பிடித்த விதத்துல உங்க வீட்டை வந்து நீங்க சீரமைத்து மாற்றி அமைப்பீங்க. எனவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு இருக்குங்க. உங்க வீட்டுல மனதிற்கு பிடித்தமான ஒரு இடமாற்றம் குறித்த விஷயங்களை நீங்க தாராளமாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். நல்ல களிப்பான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.